வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூட்டுகளில் வலி, அப்புறம் மூட்டுகளில் வீக்கம், நடக்கும்போது சொடக் சொடக்குன்னு சத்தம் கேட்கும், மூட்டுகளில் விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு இன்றைக்கி எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு சிம்பிளாக நிரந்தரமாக தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. சிலருக்கு நடக்கும்போது அந்த மூட்டு பகுதிகளில் ஸ்டிஃபாக பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். சிலர் உட்காந்துருந்து பாத்திரம் விளக்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்திக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சிலர் டாய்லெட் போகும்போதும் எழும்பும்போதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அவங்க உட்காந்துருந்தாங்கனாலே போதும், எழும்புறதுக்கு 4லேருந்து 5 நிமிஷம் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான வலி இருக்கும் மூட்டு பகுதிகளில். ஸோ அந்த மூட்டு பகுதிகளில் இருக்கிற அந்த எலும்பு தேய்மானத்தின் காரணமாக தான் மூட்டுகளில் பயங்கரமான வலி ஏற்படுது. அது மட்டும் இல்லை, வயது காரணமாகவும் சிலருக்கு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான மூட்டு பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு விட்டமின் டி அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள் எடுத்துக்கணும். கூடவே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிற உணவுப் பொருட்களையும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எக்ஷெல் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முட்டையோட கூடோட உள்பகுதியில் நமக்கு மெம்ப்ரெயின் இருக்கும். இந்த பகுதிகளில் வெண்மையாக தோல் உரித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பிராய்லர் கோழி முட்டை எடுக்கிறத விட நாட்டுக்கோழி முட்டையில் உள்ள அந்த முட்டையை நீங்கள் உடைச்சதுக்கு பிறகு உள்பகுதியில் உங்களுக்கு இருக்கும் ஒயிட் கலரில் லைட்டாக ஒரு உரித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் வச்சு நீங்கள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது ஒரு நாளைக்கு நல்லா அதை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஒன்று நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதும், ரொம்ப ரொம்ப நல்லது இது. இதில் வந்து நிறையவே ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அதாவது எலாஸ்டின் அப்படிங்கிற ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த குருத்தெலும்புக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த குருத்தெலும்பில் பிரச்சனை ஏற்படுறதுனால தான் நமக்கு பெரும்பாலும் மூட்டுகளில் வந்து வலி ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு கேப்சூலாக கூட உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எக்ஷல் மெம்ப்ரெயின் கேப்சூல் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துருவோம். நான் சொல்கிற எந்த ரெமடியாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய மூட்டுகளில் என்ன மாதிரியான பிரச்சனை, என்ன காரணத்தினால உங்களுக்கு அந்த வலி ஏற்படுதுன்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிற அந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். சிலருக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸாக இருக்கும், இன்னும் வேறு சிலருக்கு வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் மருந்து எடுக்கிறத விட டாக்டர்கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மருந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வெந்தயம் வச்சு தான் பார்க்க போகிறோம்.
இந்த வெந்தயம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நமக்கு மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிக்கு. அது மட்டும் இல்லை, உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு கிளாஸ் அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு 250 ml வரும். இந்த ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீருக்குள்ளே அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அதிகமாக வேண்டாம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளைகள் மட்டும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி உங்களுக்கு குடிக்க முடியலை அப்படின்னா முந்தின நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நார்மல் வாட்டரில் ஒரு டீஸ்பூன் ஊற வச்சு, அரை டீஸ்பூன் போதும், அரை டீஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அதை நீங்கள் குடிங்க. அப்படியும் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இதை டீ மாதிரி நீங்கள் போட்டு குடிக்கலாம். ஒரு கப் தண்ணீருக்கு இந்த வெந்தயம் உள்ளே போட்டு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதாவது எடுத்து டீ மாதிரி போட்டு நீங்கள் குடிங்க. ஸோ இந்த மாதிரி தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு அந்த மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, அந்த ஸ்டிஃப்னஸ்ஸு, அப்புறமா அந்த சத்தம் கேட்குறது எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துருவோம். ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. பாலில் உங்களுக்கு நிறையவே விட்டமின் டி இருக்குது, கால்சியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ ஒரு கிளாஸ் பால் எடுத்து கண்டிப்பாக அது வெது வெதுப்பாக தான் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மஞ்சள் பொடியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி இருக்குது. ஸோ உங்களுக்கு மூட்டுகளில் வலி ஏற்பட்டு அதிகமான வீக்கத்தினால வலி ஏற்பட்டது அப்படின்னா இந்த மஞ்சள் பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கூட நெக்ஸ்ட்டு நம்ம தேன் சேர்க்க போகிறோம். தேன் கண்டிப்பாக ஒரிஜினல் தேனாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. தேனும் உங்களுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக உங்களுக்கு செயல்படுது. ஸோ அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் மோஸ்ட்லி சொல்லியிருப்பேன், எந்த ஒரு பானத்துக்கூடையும் நம்ம தேன் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம சேர்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இது கொஞ்சம் வெது வெதுப்பான பால் அப்படிங்கிறதுனால நம்ம ஆறுறதுக்கு முன்னாடியே நம்ம சேர்த்துக்கலாம். இதே இது ரொம்ப சூடாக ரொம்ப கொதித்த பாலாக இருந்தது அப்படின்னா நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு நாளைக்கு ஒரு வேளைகள் நீங்கள் குடிங்க. காலையில் நீங்கள் குடிச்சிங்கனாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை நைட்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு பிறகு எப்படினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, அந்த வீக்கம், அந்த ஜவ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாளடைவில் சீக்கிரமே உங்களுக்கு சரியாயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துருவோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பூண்டு பற்கள் வச்சு தான் பார்க்க போகிறோம். பூண்டு அப்படின்னு கேட்டாலே போதும் நிறைய பேர் மூக்கு பொத்தி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அதோட ஸ்மெல் அந்தளவுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதில் இருக்கிற ஏராளமான நன்மைகள் நம்மள பலருக்கு தெரிய மாட்டேங்கி. ஸோ இந்த பூண்டும் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மூட்டு வலியிலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். மூட்டில் வீக்கம் ஏற்பட்டாலும் சரிதான். ஸோ இந்த பூண்டு பற்களை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நார்மலாக ஒரு 4லேருந்து 5 பூண்டு பற்கள் நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம். பச்சையாகவே நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு வெதுவெதுப்பான வெந்நீர் குடிங்க. அப்படி இல்லை உங்களால் பச்சையாக சாப்பிட முடியல அப்படின்னா மதியம் சாப்பாட்டோடு சேர்த்து நீங்கள் பச்சையாகவே சாப்பிடலாம். உள்ளி நம்ம சாப்பிட்ற மாதிரி. அதுவும் உங்களால் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற இன்னொரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 200 ml பசும் பால் எடுத்துக்கலாம், காய்ச்சாத பால். அதில் ஒரு 5 பூண்டு பற்கள் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நம்ம உள்ளே போட்டிருக்கிற அந்த பூண்டு பற்கள் வந்து நல்லா வேகும். பூண்டு நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கு பிறகு சூடை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு பிறகு இனிப்புக்காக நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நாளைக்கு 2 வேளைகள் எடுத்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த டைம்னாலும் எடுத்துக்கலாம். நைட்டும் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இதை மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், மூட்டுகளில் இருக்கிற அந்த வலி எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இஞ்சி வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ இஞ்சி நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூட்டுகளில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரிதான், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு வலிக்கு மட்டும்தான் இல்லை, டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் சரிதான், ரொம்ப சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த இஞ்சியை 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் 200 ml தண்ணீர் விட்டுக்கலாம். தண்ணீர் நமக்கு நல்லா இப்போ கொதிக்கணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த இஞ்சி இது கூட சேர்த்துடலாம். ஸோ இது போட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மூடிடணும். ஒரு 30 நிமிஷத்துக்கு மூடிடணும். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என்ன மெத்தடில் யூஸ் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். சப்போஸ் இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இஞ்சி ஜூஸ் கூட தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம இஞ்சி ஜூஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. மூட்டு வலியிலேருந்து ரொம்ப ரொம்ப தீர்வு கிடைக்கும் நமக்கு.
ஸோ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஃபில்ட்ரு பண்ணதுக்கு பிறகு இது கூட நம்ம தேன் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தேன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி தேன் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் இதை எடுத்துக்கணும். காலையிலையும் எடுத்துக்கோங்க, அது போக நைட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கிறதும் நல்லது. அப்படி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. நைட்டும் அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொல்லியிருக்கிற மருந்து எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. 2 அப்படி இல்லைன்னா 3 மருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.